ஃப்ரெண்ட் வந்து பாலா கூட வந்து நான் வந்து கம்பைன் ஸ்டடி பண்ணி படித்தேன் வெற்றியில் வச்சு அங்கே.
தான் பண்ணேன். முப்பது டெஸ்ட்டு ஃபுல்லாக பேச்சுராஜன் சாரோட சப்போர்ட்டு. அப்புறம் நான் எழுதும் போது தீபக்னு ஒரு சார் இருந்தாங்க, அவங்க, அதுக்கப்புறம் நம்ம செந்தில் சார், இவங்களோட சப்போர்ட்டில் தான் ஃபுல்லாக நான் மெயின்ஸ் கிளியர் பண்ணது. மெயின்ஸில் ஒன் சிக்ஸ்டி எயிட் மார்க். அந்த முன்னாடியே அந்த போர்டில் எழுதிருக்காங்களே, வெற்றிக்கு வந்தால் வெற்றி நிச்சயம் அப்படி. என்னோட வாழ்க்கையில் வந்து ஒரு உண்மை, நூறு சதவீதம் உண்மைன்னே சொல்லலாம். வேற என்ன?
எல்லாருமே நமக்கு வந்து தெரியாதவங்க கூட ஒரு வாய்ப்பு அளிச்சு கொடுப்பாரு கண்டிப்பா. அதனால படிக்கணும்னு அஹ், எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஆங்ஸைட்டி ஒரு ஃபேஸ் வரும் கண்டிப்பா. அதுல வந்து எல்லாருமே பிரேக் டவுன் ஆகி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், வீட்டில் ப்ரெஷர் இருக்கலாம், சொசைட்டி ப்ரெஷர் இருக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு கடக்க டி.என்.பி.எஸ்.சி வந்து நம்மளை வந்து டெஸ்ட் பண்றது நாலேஜ் மட்டும் இல்லை, நம்மளால ஸ்டேஜ்ல வந்துட்டு ஒரு வித்தியாசமா ஒன்று மாத்தி. ஆனா எல்லாருமே நீங்க ப்ரிப்பேர் ஆகி போங்க. அதெல்லாம் பார்த்து பயந்துடாதீங்க. எக்ஸாம்ல போய் இருக்கும் அந்த ட்விஸ்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்கும் அது ட்விஸ்டாக தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்க அந்த டைம் வந்து பய.
Sheikh Abdul, Senior Inspector of Cooperative Department, Cheran Mahadevi அவர்களை அவர்களை மேடைக்கு வருமாறு பேச.
எயிட்டீனில் முடிச்சுட்டு உடனே யூபிஎஸ்சி படிக்கணும் இயர் தான் படித்தோம். லைட்டாக பயமாயிருச்சு. சரி டிஎன்பிஎஸ்சிக்குள்ளே இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே பிபிஎல் மஹாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் டூ டூ ஏல வந்து கிளியர் பண்ணி இப்போ சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். என்னோட ஜேர்னி சொல்லணும் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் தான் நான் இங்கே ஜாயின் பண்ணேன். ப்ரிலிம்ஸ் கிளாஸ் வெற்றியில் தான் ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணேன். கிளாஸ் அட்டன் பண்ணுறப்போவே என்னோட ஃபவுண்டேஷன்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கிட்டாங்க. எனக்கு அமைஞ்ச சர்ஸ் அப்படி Manohar sir, Senthil sir, Rajesh sir, Denis sir இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் வந்து என் ஃபவுண்டேஷன் அவ்வளோ ஸ்ட்ராங் ஆக்கியிருக்க முடியுமானே தெரியல. ரொம்ப நல்லா நடத்துனாங்க. அதனால வந்து நான் மெயின்ஸும் குவாலிஃபை ஆனேன். மெயின்ஸுமே நான் வந்து இங்கே வெற்றியில் தான் கொடுத்தேன். ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருந்தது. ஆனால் அந்த டைம்லேயே வந்து இவங்களோட மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப கம்பைல்டாக இருந்தது. ஸோ நமக்கு அந்த மெட்டீரியல் மட்டும் போதும் ஃபுல்லாக வந்து அந்த ஒரு டாப்பிக்கை வந்து கவர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அதை வச்சு வந்து அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட one to one feedback session வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு அரை மணி நேரம் வந்து நமக்கு அந்த டாப்பிக்கை பற்றி சொல்கிறப்போ வந்து நமக்கு கிளியர் அண்ட் கட்டாக ஒரு ஓகே இந்த டாப்பிக்கில் வந்து எது வந்தாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்து எனக்கு வெற்றி கொடுத்தது. வெற்றியை வந்து ரொம்ப நம்பி நாங்கள் ஜாயின் பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு சக்ஸஸ் கிடச்சிது. இப்போ புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாரும் வந்து உங்களுக்கு வெற்றி வந்து.